ரோஜா, ரோஜா, ரோஜா. இது ரோஜா பூ. இது ரோஜா பூ. மல்லிகை, மல்லிகை. இது மல்லிகை பூ. இது மல்லிகை பூ. சூரியகாந்தி, சூரியகாந்தி, சூரியகாந்தி. இது சூரியகாந்தி பூ. இது சூரியகாந்தி பூ. தாமரை, தாமரை, தாமரை பூ. இது தாமரை பூ. செவ்வரத்தை, செவ்வரத்தை. இது செவ்வரத்தை பூ. சாமந்தி, சாமந்தி, சாமந்தி. இது சாமந்தி பூ. அல்லி, அல்லி, அல்லி. இது அல்லிப்பூ. இது அல்லிப்பூ. வாடாமல்லி, வாடாமல்லி, வாடாமல்லி. இது வாடாமல்லிப்பூ. இது வாடாமல்லிப்பூ. கனகாம்பரம், கனகாம்பரம், கனகாம்பரம். இது கனகாம்பரப்பூ. இது கனகாம்பரப்பூ. நந்தியாவட்டை, நந்தியாவட்டை, நந்தியாவட்டை. இது நந்தியாவட்டை பூ. இது நந்தியாவட்டை பூ.